அம்மா என்னம்மா எனக்கு இந்த உபதிரவம் என்னம்மா அம்மா நான் என்ன பாவம் செய்தேனும் என்னங்க நீங்க முதலில் மாப்பிள்ளை பார்க்கவே இல்லையா என்ன துரியோதனா சொல்லவே இல்லையே மன்னிக்க வேண்டும் வீராதி வீரம் எங்கள் யுவராஜா இப்படி அஞ்சுகிறான் என்றால் எங்களுக்கே ஆச்சரியமாயிருக்கிறது வரும் வழியில் விரோதிகள் யாராவது செய்திருப்பார்கள் அப்போது உங்களுக்கு தெரியாதது என்ன இருக்கிறது விபூதி மந்திரத்தை ரெட்சை கட்டுங்கள் கவச்சு கவச்சம் இது காப்பிடும் கவச்சம் இது இது தாத்தா நானும் சரி இந்த கல்யாணம் எனக்கு வேண்டாம் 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 புலி புலி நீ வேண்டாம் என்றால் அபிமன்யுவிற்கு கொடுத்து விடுவார்கள் கொடுக்கட்டும் அபிமன்யுக்கா முடியாது அது முடியாது வாருங்கள் எல்லோரும் வாருங்கள் We're இளவரசன் பிரயோஜனமில்லை உடனடி மூர்த்தி தெளிவுகள் என்ன மாமா இதெல்லாம் இருக்கிறது கிருஷ்ணன் இந்த லக்னத்தை ஆமோதித்த போதே நான் சந்தேகப்பட்டேன் மணமகளை அந்த விடுதியில் சந்தித்த போதே ஒரு விதமாய் அனுமானப்பட்டேன் இப்போது இந்த மாயாஜாலம் எல்லாம் வெட்ட வெளிச்சமாய் போய்விட்டது

அங்கேயே நின்று பேசுகிறேன் என்ன தெரிகிறதோ பார்ப்போம் பயப்படாதே துரியோதனா நானே வரிய தெரிவித்தார் நிர்ணயிக்க முடியும் யாரும் குறிக்க வேண்டாம் இந்த சூட்டு சுத்தமாக வெளியாக வேண்டும் சாப்பிடு எங்கேயும் கலப்பு அமைதி பரதேவா அமைதி உருட்டும் சொக்கட்டான் மேல் ஆணையிட்டு உள்ளதே உள்ளபடி சொல்லுகிறேன் சூதாட்டத்தால் வஞ்சகம் செய்து பஞ்சவர் ராஜ்யத்தை கலந்து விட்டோம் பாவம் தர்மத்திற்கு தலை குனிந்தவர்கள் மனவாசிகள் ஆகிவிட்டார்கள் இந்த பொறாமை உள்ளங்களை உணர்ந்த நீ எங்களுக்கு புத்தி புகட்ட முன் வந்தாய் ஆனால் நீ ஒரு பயிற்சிக்கார யானவன் உரையற்ற சன்மானத்திற்கும் உரையற்ற முகஸ்துதிக்கும் அறிவற்று மயங்கி விடுவாய் என்று எனக்கு நன்றாக தெரியும் அப்படியே மயங்கியும் விட்டாய் எங்களுடன் சம்பந்தம் செய்து கொள்ள உனக்கு தகுதி இல்லையே ஆனாரோ எதற்காக நாங்களே உன்னை வலியை வரவேற்றோம் தெரியுமா வனவாசம் முடிந்து திரும்பும் போது பாண்டவர்களுக்கு உன்னுடைய உதவியோ உன் சகோதரன் உதவியோ இல்லாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் ஆனால் தர்மமே ஜெயமாகும் என்பது போல் எமக்கு தகுந்த தண்டனை கிடைத்தது கிருஷ்ணா இவ்வளவு வஞ்சகத்தோடு வந்தவர்களுக்கு இந்த தண்டனை போதார் எங்கே என் கலப்பாயிடும் எங்கே அண்ணா பெரிய மாமாவுக்கு நமோ நம பெரியவர்கள் தங்களக்கேன இந்த சினம் இந்த துட்டர்களின் கொட்டத்தை அடக்க நான் இருக்கிறேன் காலை விரட்டு ஆட்டத்தின் போது கந்தவர்கள் உன்னை கட்டி போட்ட போது வந்து காاطع அந்த அர்ஜுன பரகுண 파த்ம விஜய காண்டீபரின் அண்ணன் பீமசேன மகாராஜாவின் குமாரன் ஆ நீயா க்ருத்குஜனா கொள்ளா तू துரோக உள்ளம் படைத்த துரியோதனா துச்சாசனா கர்ணா சரியான துரோகிகள் நீங்கள் உங்களுக்கு ஆயுதங்கள் கூட உதவி செய்ய மனமில்லாமல் உரையில் மறைந்து ஒருங்கி கிடைக்கின்றன உங்களுக்கு புத்தி கற்பிக்கிறேன் இனி உங்கள் வேலையை காட்டுங்கள் சுோதனா உன் பட்டாரையும் பரிவாரத்தையும் கண்டு விட்டுக் கொண்டிருந்தாயே இப்பொழுது பார் யாருடைய ஐஸ்வர்யத்தை சின்னமையா வர்களை கொல்ல மாட்டேனா பஞ்சைகளை கௌரவ பூச்சிகளை அடித்து பிடித்து அத்தினாபுரத்தில் ஓஹோ

உங்களை அப்பொழுது எதிர்த்து வளைத்து சிதைத்து வதைத்து சித்திரவதை செய்வேன் ஜாக்கிரதை செல்லுங்கள் நமோ நம பெரிய மாமா என்னை மன்னிக்க வேண்டும் சிரஞ்சீவியாக இருப்பா கிருஷ்ணா பீமகுமாரன் இவ்வளவு சாமர்த்தியசாலியாக இருப்பார் என்று நான் நினைக்கவே இல்லை அபிமன்யிற்கும் எனது ஆசிரமத்தில் முறைப்படி திருமணம் முடிந்துவிட்டது தாங்கள் வந்து ஆசீர்வதித்து எனது ஆசிரமத்தை புரிதமாக்க வேண்டும் என்ன பார்க்கிறீர்கள் புறப்படுங்கள் முடிவில் என் மகளுடைய முகூர்த்தம் உன் ஆசிரமத்திலேயே முடிந்து விட்டது நடந்தாலும் எனக்கு ஒரு ஆட்சேபனையும் கிடையாது என் எனக்கே திருப்பி விட்டாய் சுபத்ரா என் கண்மணியை உள்ளன்போடு போடு உன்னிடம் ஒப்படைக்கிறேன் இந்த உள்ளன் சரிதான் ஆனால் இந்த சுபகாரியத்தில் என் அருமை மகன் முடித்து வைத்தான் அதுவே எனக்கு சந்தோஷம் இல்லை தாயே இல்லை எல்லாம் கிருஷ்ணபரமாத்மாவின் லீலை నమో కృష్ణ నమో కృష్ణ జై సత్య సంకల్ప జై శేష శేషకల్పా జై దుష్ట సంహార జై దీన దీనకల్పా జై భక్త పరిపాల జై జగజ్జాలీల మహిమయ ఉలగి ஒரு முறை உணர்ந்தாலும் நினைந்தாலும் போதும் ஜகமீது சுபமான சம்பத்தையடைந்து சுகமாக நீடுவாடிவார